ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா லாங் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆகி போச்சு. அதனால் சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு நம்ம வந்து கோயம்புத்தூரில் இருக்கிற காளப்பட்டியில் இருக்கிற மாரியம்மன் கோயிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கிறோம். அப்போ பார்த்திங்கன்னா அங்கே போகிற வழியில் பார்த்திங்கன்னா வந்து வாழைத்தோப்பு, அங்கே பார்த்திங்கன்னா மயிலெல்லாம் நிறையாவே இருந்துச்சு. சரின்ட்டு எங்கள் பொண்ணுக்கு வேடிக்கை காமிச்சிக்கிட்டே அப்படியே போனோம். நானும் என் ஹஸ்பண்டும் பேசிக்கிட்டே போய்கிட்டு இருக்கிறோம் வண்டியில். எங்கள் குட்டி பொண்ணை பாருங்கள், அது நல்லா ஜம்முன்னு உட்காந்து வந்துச்சு. சரின்ட்டு கோயிலுக்குமே போயிட்டோம். நாங்கள் கோயிலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. அப்போ ஃபைவ் தேர்ட்டின்னா இன்னும் ஆளவே காணுமே அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். நிறைய பேர் கூட்டமே இல்லையே அப்படின்னு, ஆடி மாதமாக இருக்குது கூட்டத்தை காணுமேன்னு பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்போ தான் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் என் ஹஸ்பண்டுமே என்கிட்ட வந்துட்டு பூவு கனி வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டே எங்கள் ஃபஸ்ட்டு பேபி போய் வாங்கிட்டு வரேன்ட்டு போனாங்க. அப்புறம் இந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா டாய்ஸு இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. பார்க்கவே கோயில் வந்து ரொம்ப பெருசாகவே இருந்துச்சு. அப்புறம் எல்லாமே இது தோரணமெல்லாம் கட்டி செஞ்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் சாமியை வெளியிருந்து பார்த்துட்டு வெளியே நின்று பார்த்தோம். அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா எல்லா கோயில்லையுமே உப்பு இதெல்லாம் போட்டு மிளகு உப்பு போடுவாங்க. அது எங்கள் ஊர்லேயுமே அந்த பழக்கம் இருந்து இருக்குது, அதுவுமே பார்த்தோம். இங்கே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கொட்டி வச்சுருந்தாங்க. இந்த பாருங்கள் இதுதான். அப்புறம் சரின்ட்டு அதையுமே நின்று நாங்களும் பார்த்தோம். ஆனால் எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த உப்பை தொட்டு சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. ஆனால் அது நான் இந்த ஊரில் தான் புதுசாக அந்த வழக்கத்தை பார்த்துருக்கேன். எங்கள் ஊர் பக்கம் அந்த மாதிரி கும்பிட மாட்டாங்க. ஆனால் நேர்த்திக்கடன் இருக்கிறவங்க வந்து அந்த மாதிரி செலுத்துவாங்க. அப்புறம் சரின்ட்டு என் ஹஸ்பண்டு பூவு இதுவுமே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா ஒரு டான்ஸ் வேறு ஆடிச்சு. சரின்ட்டு வாங்க சாமி கும்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்போ தான் காரில் இந்த மணி இதெல்லாம் ஆளுங்க வந்துக்கிட்டு இருந்தாங்க. சரி வாங்க நம்மளும் உள்ளே போகலாம் அப்படின்னு சாமியை பார்த்து சாமியை கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுமே உள்ளே கிளம்பிட்டோம். உள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுதான் என்னன்றது தெரில. ஆனாலும் நாங்கள் வந்து சும்மா எங்கள் பாப்பாங்களை மட்டும்தான் நாங்கள் எடுத்தோம். அதனால அங்கே பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து பூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் பின்னாடி சைடு போய் உக்காந்துக்கலாம் வெளியில். அப்போ வந்து ரொம்பவுமே ஆளுங்க இல்லை. அப்போ தான் இந்த மேலக்காரவங்க அவங்கெல்லாம் வந்தாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய வில்வ மரம் வேறு ஒன்று இருந்துச்சு. அந்த மரத்தையும் நாங்கள் நின்று அப்படியே பார்த்துட்டு செஞ்சுட்டு இருந்தோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சாமி வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. சாமி வேறு சிலை இருந்துச்சு. அப்புறம் என்னன்னு கேட்டனால அவங்க சொன்னாங்க, உள்ளே பூஜை முடிஞ்சிட்டு இங்கே வந்து ஊஞ்சல் ஆட்டம் வந்து இன்னைக்கு சாமிக்கு ஊஞ்சல் ஆட்டம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சரி இருந்து ஊஞ்சல் ஆட்டமும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயுமே சாமி நின்றுட்டு பார்த்துட்டு இருந்தோம். இப்போ சுற்றி பார்த்தோம். உள்ள கோயில் வந்து நல்லாவே பெருசாகவே இருந்துச்சு.
அப்புறம் இது வந்து பின்வாசல் போல். அப்புறம் அதையும் பார்த்துட்டு செஞ்சுட்டு இந்த பாப்பாங்கெல்லாம் ஓடி பிடிச்சி விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் என் ஹஸ்பண்டு, என் பாப்பா, நான் எல்லாமே ஒரு பிளேஸ் பிடிச்சிட்டு அதில் உட்காந்துக்கிட்டோம். அப்புறம் எங்கள் பாப்பாவை பாருங்கள், ஒரே விளையாட்டு தான். எங்கே போனாலும் எங்கள் பாப்பா விளையாண்டுக்கிட்டே தான் இருப்பாள். அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் இருந்துக்கிட்டு குட்டி பாப்பாவை வச்சு விளையாடுறாங்க. பின்னாடி பொறாம பிடிச்சவ இவ, இவளும் சேர்ந்துக்கிட்டு பின்னாடி நின்று விளையாண்டுட்டு இருக்கிறா பாருங்க. பாருங்க, கால் தோளில் போட்டுட்டு விளையாண்டுட்டு இருக்கிறா. அதான் என் ஹஸ்பண்ட் இருந்தாலே ரெண்டு பொண்ணுங்களுக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஏன்னா பொண்ணுங்க பசங்கனாலேவும் அப்பா மேலே தானே பாசன்றதை சொல்லுவாங்க. சரின்ட்டு அங்கேயுமே உள்ள பூஜை முடிஞ்சிடுச்சு. சரின்னு பூஜையை அட்டன் பண்ணிவிட்டு சாமியெல்லாம் நல்லா பார்த்து கும்பிட்டுட்டு அப்புறம் இங்கே பின்னாடி சாமி வச்சுருந்தாங்க. ஊஞ்சலாட்டம்னு சொல்லியிருந்தேன்ல, அதுதான் அதை பார்க்கவும் ரெடி பண்ணி வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் வேறு இருந்தாங்க. அப்பா இந்த கூட்டத்தில் நம்ம எப்படி உள்ளே போக போகிறோமோ, சாமி எப்படி கும்பிட போகிறோமோ தெரில அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தோம். அப்புறம் சரி நிற்போம், நின்று சாமி கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ பார்த்திங்கன்னா அங்கேயுமே ஊஞ்சலாட்டம் வந்து ரெடி பண்ணி முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு அப்புறம் எல்லாத்துக்குமே தீர்த்த தண்ணி இதெல்லாம் தெளிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி நாங்களுமே அந்த தீபாராதனை காமிச்சாங்க. அதை அப்போமே அப்படியே சாமியை கும்பிட்டுட்டோம். கும்பிட்ட உடனே அப்படியே தீர்த்த தண்ணி தெளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்திங்கன்னா எனக்கு ப என் மேலே தண்ணி தெரிய தெளிக்கலை, உன் மேலே தெளிக்கலைன்னு சொல்லிட்டு அதுக்குமே நின்றுக்கிட்டு இருந்தாங்க ஆளுங்க. அவங்க மேலே பட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் குறைஞ்சிச்சு. சரின்ட்டு நாங்களும் அப்படியே பின்னாடி நின்று நின்று அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடி இப்போ நகர்ந்து நகர்ந்து போனோம். பாருங்கள் கூட்டத்தை பாருங்கள், என் மேலே தண்ணி தெளிக்கலை, நான் திரும்பி நின்றுட்டு போவோம் அப்படின்னு சொல்லி நின்றுக்கிட்டு இருந்தாங்க. சரின்ட்டு அப்புறம் எல்லாருக்கு மேலேயுமே தண்ணி தெளித்து விட்டாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி அந்த கோயிலே அன்னதானம் போடுறதாக சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு அங்கே அங்கேயுமே சரி சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்புறம் இங்கே இருந்த கூட்டமெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கடா காணோமேன்னு பார்த்து அப்படியே எல்லாம் போயிட்டாங்க போல் அப்படின்னு பார்த்தோம்னா கடைசி அன்னதானத்தில் போய் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே நாங்களுமே சேர்ந்து லைனுக்கு போய் நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைனுக்கு போயிட்டோம். சாமியுமே நல்லாவே பார்த்தோம், சாமியை நல்லாவே கும்பிட்டோம். நீங்களும் நல்லா பாருங்கள், சாமியை நல்லா கும்பிட்டுக்கோங்க. நாங்களும் நல்லாவே சாமி கும்பிட்டுட்டோம். அப்புறம் சரின்ட்டு அன்னதானமும் வாங்கிட்டோங்க. வாங்கிட்டு எங்கள் பொண்ணு, நான், என் ஹஸ்பண்ட் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு சரி வீட்டுக்கு போகலாம். அப்போ thank you friends. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.